நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது.
என்னடி, எப்படி இருக்க?
ஆ, நல்லா இருக்கேன்.
ஓய் வாளு.
என்னடா?
அடிங்க டாவா.
ஆமாண்டா கருவா பயலே.
இருடி இரு, உன்னை ஒரு நாள் வச்சுக்கிறேன்.
போடா.
ஆமா, பாப்பா ஏன் இவ்வளோ நாள் எங்க போயிருந்தீங்க?
நாங்க ஃப்ளைட்டில் போனோமே.
அப்படியா? ஃப்ளைட் எப்படி இருந்துச்சு?
ஃப்ளைட்டு நம்ம போற பஸ் மாதிரி போச்சு, அப்படிதான் இருந்துச்சு. ஆனா நான் ஃப்ளைட்டில் மேகத்தெல்லாம் கிட்ட பார்த்தனே.
ஸ்வாதி, ஏன்டா கண்ணு ஒரு மாதிரி இருக்க?
இல்லம்மா, அப்பெல்லாம் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
என் பொண்ணை பார்த்து எனக்கு தெரியாதாம்மா?
இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். அம்மா, அப்பா, அருண், நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் அம்மாடி. என்ன நீங்க இல்லாததா ஒரு குறை.
அருணுக்கு ட்ரைனிங்லாம் முடிஞ்சுதா? எப்போ வந்த?
நான் வந்து ஒரு வாரம் ஆச்சு.
ம்.
அது சரி, எப்படி ஒரே வாரத்துல சமையல்லாம் கத்துக்கிட்ட போல?
அம்மா தான் நாங்க ஆஸ்திரேலியால இருக்கும்போது சமைச்சது தெரியுமா?
இல்லையே அம்மு, உங்க அம்மாக்கு சமைக்கவே தெரியாதே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சமைக்க கற்றுக்கிட்டேன்.
டேய் கம்மன் இருடா. என் பொண்ணு இன்னைக்கு எவ்வளோ ருசியா சமைச்சிருந்தா அவளுக்கு நாளைக்கு ஒரு gift இருக்கு.
எப்படியோ கல்யாணம் பண்ணி போய் எங்க பேரை காப்பாத்திட்டீன்னா சரி.
அதெல்லாம் இல்லை, வேணாலும் பாரு, சம்மந்தி வீட்ல இருந்து ஃபோன் பண்ணி உங்க பொண்ணு அருமையா வளர்த்துருக்கீங்கன்னு கூப்பிட்டு சொல்ல தான் போறாங்க.
ம் பார்க்கலாம். ஐயோ, இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து நான் என்னென்ன கஷ்டப்பட போறேனோ தெரியல.
பரத், சீக்கிரமா கால் பண்ண. உன்னை விட்டு என்னால் இருக்கவே முடியலடா. I love யூடா பரத்.
அம்மாடி.
சுவாதி, அப்பா கூப்பிடுறாங்கடி, ஏன் இப்படி உட்காந்துருக்க, என்னாச்சு?
ஆ, ம், சொல்லுங்கப்பா.
ஆஸ்திரேலியா ஏமா திடீர்னு கிளம்பி போன?
நாங்க என் அப்பாவை பார்க்க போனோம்.
அப்பாவை பார்க்கவா?
அம்மு, என்ன பண்ற?
ஏம்மா, நம்ம அப்பாவை பார்க்க தானே போனோம்.
அம்மு, நம்ம போனதை யாருக்கிட்டையும் சொல்லாத.
சொல்லக்கூடாதா?
ஆமா அம்மு, யாருக்கிட்டையும் சொல்லாத.
ஐயோ, பொய் சொல்லணுமா?
ஏண்டி ஃப்ராடு, உனக்காடி பொய் சொல்ல தெரியாது?
எனக்கு தெரியாதுமா.
அடி வாங்குவ அம்மு, யார்கிட்டயாவது சொன்னீன்னா அப்பாவை பத்தி யார்கிட்டயுமே சொல்லாத.
ம், சரிம்மா.
ஸ்வாதி, பாப்பா என்ன சொல்றா? அடி பாவி, என்னை இப்படி மாட்டி விட்டுட்டியேடி.
சரிம்மா.
Swathi, உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், என்ன ஆச்சு?
ஐயோம்மா, யாரையும் பார்க்க போல, என் ஃப்ரெண்டை தான் பார்க்க போனோம். அம்முதான் அப்பா வேணும்னு கேட்டுட்டே இருந்தா, அதான் நம்ம அப்பா இங்க இருக்காங்களான்னு தேடி பார்க்கலாமான்னு சொன்னேன்.
பாப்பா, இப்பெல்லாம் பண்ணாத ஸ்வாதி பாப்பா. அந்த பொண்ணுக்கு அப்பா வேணும்னு ரொம்ப ஏங்கி இருக்கா. அவள்கிட்ட போய் இப்பெல்லாம் விளையாடலாமா? இப்போ அவங்க அப்பா கிடைக்கல, அவ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா.
அம்மா, இவங்க நம்பிட்டாங்கம்மா. அம்மோ, சிரிச்சு அம்மாவை மாட்டி விட்டுறாத. என்னடி மூஞ்சி இது? நீ சும்மா இருமா. ஆமா தாத்தா, எங்க அப்பா கிடைக்கவே இல்ல தெரியுமா? எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா தாத்தா? நான் அப்பா கிட்ட போறேன் தாத்தா. அடி பாவி, 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா எப்படி நடிக்கிறா? அப்படியே பரத்தோட புத்தி ஒட்டிக்கிச்சு. நீ பொழைச்சிப்படி, நீ நல்லா பொழைச்சிப்ப. Thank you. பாரா.
ஸ்வாதி, இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. இனிமேல் அம்மு கிட்ட இப்படிலாம் பேசாத.
ஆ சரிப்பா. கருவாச்சி என்ன போட்டு விட்டுட்டாலே.
உனக்குலாம் எவ்வளோ டைம் சொன்னாலும் புத்தியே வராது ஸ்வாதி. இதுதான் லாஸ்ட் டைம். இனி எங்காவது அம்மு கிட்ட இப்படிலாம் பேசின.
இல்லம்மா, இனிமேல் பேச மாட்டேன்.
பேசாம இருந்தா உனக்கு நல்லது.
சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன்.
ம் சரிங்க.
இந்த தடியை எதுக்கு நம்மளவே பார்க்கறான்? அம்மா, எனக்கு தெரிஞ்ச அருண் கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேம்மா. ஆ அப்படிலாம் இல்ல. ஐயோ, இந்த போலீஸ்காரன் கண்டுபிடிச்சிருவானே.
என்ன ஸ்வாதி?
என்னடா?
நிறைய மறைக்கிற போல.
ஐயா, நான் என்ன மறைக்க போறேன்? அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
ம், நம்பிட்டேன்.
அம்மா, எனக்கு தூக்கம் வருதுமா, வா போலாம். ஆ வாமா போலாம். மா ஷாலினி. மா ஷாலினி, என்னாச்சு? எந்திரி. மயக்கமா வருது. மா மா என்னமாச்சு? மயக்கம் வருதா? தண்ணி தண்ணி. மா ஷாலினி, என்ன பாரு, இங்க பாரு. நான் எங்க இருக்கேன்? டேய் டேய், ஒன்றும் இல்லடா, அப்படியே மெல்லமா எந்திரிச்சு உட்கார் பார்க்கலாம். என்னால் சுத்தமாக முடியல. அண்ணா எங்க? பயப்படாதம்மா, அண்ணாக்கு ஃபோன் பண்ணிட்டு அண்ணா வந்துருவாங்க. அக்கா, என்னால் சுத்தமாக முடியலக்கா. 3 நாளாக இப்படிதான் வாமிட்டிங்காகவும் தலை சுற்றிட்டே இருக்குக்கா. டேய், நான் உனக்கு கேட்டால் தப்பாக நினைக்க மாட்டேன்ல? ம். அன்னைக்கு உனக்கு அப்படி நடந்துச்சுல்ல, ஒருவேளை அந்த ப்ராப்ளமாக இருக்குமோ? ராஜ்.
ஐயோ அழுகாதம்மா, நடக்கிறதெல்லாம் பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்கு. இல்ல இல்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்க கூடாது. அண்ணா, நான் என் அண்ணாவை பார்க்கணும். அண்ணே.
டேய் டேய், என்னடா ஆச்சு? ஏன்டா அழுகுற?
அண்ணா அண்ணா, எனக்கு பயமா இருக்குண்ணா.
என்ன என்ன பயம் உனக்கு? நான் இருக்கையில?
எது நடக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அது நடந்துரும் போலண்ணா.
மா, என்னம்மா ஆச்சு? ஏம்மா?
சார், அந்த ராஜ் விஷயம் தான் சார்.
இல்ல, புரியல.
உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும் சார்.
ம்.
இல்லண்ணா, நீ என்னை விட்டு போகாத, நீ என்னை விட்டு போகாத, இங்கேயே இரு.
வெளியே ஆதினி இருக்கா, நான் ஆதினியை தாட்டி விடுறேன், இரு. நீங்க வாங்க.
Okay sir.
என்னம்மா பேசணும்?
சார், அது வந்து சார், உங்கள் தங்கச்சிக்கு எனக்கு அப்படி நடந்துச்சுல்ல சார், அது அறியாமல் நடந்த விஷயம் இல்லை சார், இது உங்களுக்கே தெரியும்.
ஆமா. இப்போ என்ன சொல்ல வரீங்க?
எனக்கு தெரியும் சார், இதுக்கு முழுக்க முழுக்க ராஜு தான் காரணம். எனக்கு தெரிஞ்சு ஷாலினி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன் சார்.
அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே, மருதாணி போல என்ன வளர்த்து விட்டாயே.
அண்ணே அண்ணே, என்னாச்சுண்ணே, ஏனே அழுகுற?
செவந்த இடம் பிறந்த இடம்.
என்னங்க நீங்களே அழுதீங்கன்னா அவளை யாருங்க சமாதானப்படுத்துவா?
சார் அழுகாதீங்க சார், எப்படி நம்மளே கன்ஃபார்ம் பண்ண முடியாது, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் சார்.
சிவா அழாதடா, அப்பெல்லாம் ஒன்றுமே இருக்காது. நம்ம ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணலாம் வா, அழாத ப்ளீஸ்.
என் பாப்பாக்கு இப்படி ஒரு நிலைமடி, நான் என்னடி பண்ணுவேன்?
ஏன் சிவா, அப்படியும் பாப்பா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தான்னா அவளை சேர்த்திக்க மாட்டியா என்ன?
இல்ல ஆதினி, அப்படி இல்ல.
டேய், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்டா. இது அவளா போய் பண்ண தப்பு இல்லை. நமக்கு தெரியும்ல அங்கே என்ன ஆச்சுன்னு. அவளோட விருப்பம் இல்லாம தான் அங்கே எல்லாமே நடந்துச்சு. நீ அழறது தப்பு சிவா. நீ அழுது அவளையும் கோழையாக்கிறாத ப்ளீஸ். அவ அவனை கொன்னுட்டு வந்ததுக்கு எவ்வளோ பெருமைப்பட்ட. இப்படி அழுது அவ நம்ம வாழ்க்கைக்காக அவ வாழ்க்கையை தியாகம் பண்ணா, அது அர்த்தம் இல்லாமல் ஆக்கிராதடா.
இல்லடி, என்னால முடியலடி.
அவ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலுமே நம்ம அதை சந்தோஷமாக ஏற்றுக்கணும்.
அவ பிரெக்னண்டா இருந்தா அவ வாழ்க்கை என்ன ஆகுறது?
பரவாயில்ல சிவா, அவ பிரெக்னண்டா இருந்தாலுமே எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
என்னடி பேசுற? ஆ, என்ன பேசுற? அவ பிரெக்னன்ட் ஆனானா என் பாப்பாவோட வாழ்க்கை என்ன ஆகுறது? நீ அடி என் பாப்பா வாழ்க்கையை பார்த்துப்ப சொல்லு. என் பாப்பா வாழ்க்கை கெட்டு போறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு.
என்னடி சொல்ல போற? ஆ, என்ன சொல்ல போற?
உனக்கு அவ பிரெக்னண்டா இருக்கிறது ப்ராப்ளமா இல்ல எல்லாத்து முன்னாடி அவ தலை காட்ட முடியாதுங்கிறது ப்ராப்ளமா?
ரெண்டுமே தான். அவளை எப்படி நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்? யாராவது வந்து என் தங்கச்சிய தப்பா பேசினா நான் என்னடி பண்ணுவேன்?
தப்பா பேசினா நீ கம்முனு இருந்துருவியா? ஏன் உனக்கு திருப்பி பேச தெரியாதா?
என்னடி பேசணும்? கேக்குற ஒவ்வொருத்தவங்கிட்டயும் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
உனக்கு இப்ப அதானே பிரச்சனை. நான் ஒரு ஐடியா சொல்றேன்.
என்ன?
அவ பிரெக்னண்டா இருக்கான்னு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அவளை ஒரு வருஷம் நான் வீட்டுக்குள்ளாரே வச்சு பார்த்துப்பேன். கேட்டா நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு போய் சொல்லிப்பேன். அது நீ அவளுக்கொசரம் நான் என் வயித்துல துணி மூட்டையை கட்டக்கூடி நான் தயங்க மாட்டேன். 10 மாசம் கழிச்சு அவளுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை எந்த தான் எல்லாத்துக்கும் காட்டுவேன். உனக்கு எப்படி ஷாலினி முக்கியமோ அதே மாதிரிதான் எனக்கும் அவ முக்கியம்.
அதினி.
ஆமாண்டா, நான் அதை ஏத்துப்பேன்டா. ஷாலினி உன்னோட குழந்தை மாதிரி, நீ ஷாலினிக்கு அப்பாங்கிறல்ல, அப்போனா அவளுக்கு அம்மாடா. அவளும் எனக்கு முதல் குழந்தை தானடா. அவளுக்கு ஒரு பிரச்சனைனா நான் சும்மா இருப்பேனாடா? உனக்கு அவ பிரெக்னண்டா இருக்கிறது அசிங்கமா இருந்தா 10 மாசத்துக்கு நீ எங்க கூட இருக்காத. நீ இல்லாமையே என் பிள்ளையோட வாழ்க்கையை எனக்கு காப்பாத்திக்க தெரியும்டா. நான் கார்ல வெயிட் பண்றேன். முடிவு எடுத்துட்டு சீக்கிரமா அவளை கூட்டிட்டு வா, ஹாஸ்பிட்டல் போலாம். அப்புறம் அவ பிரெக்னண்டா இருக்கிறது உனக்கு தெரியக்கூடாதுன்னா நீ தயவு செஞ்சு வராத, நான் கூட்டிட்டு போய்க்கிறேன். அப்படி இல்லை, என் பாப்பாவோட பிரச்சனை எனக்கும் தான், அவ பிரச்சனையை நானும் தான் தீ பண்ணா. சீக்கிரமா முடிவு எடுத்துட்டு வா.
அண்ணே சார், உண்மையிலேயே உங்கள் ஒய்ஃப் வேற லெவல் சார். இந்த காலத்தில் அண்ணியும் நாத்தனாரும் அடிச்சுப்பாங்க. ஆனாலும் நாத்தனாருக்காக அண்ணி வயிற்றுல துணி மூட்டையை கூட கட்டிப்பேன்னு சொல்கிறாங்க. உங்கள் ஒய்ஃப் ரியலி கிரேட் சார். அண்ணா. ஐயோ சார்.
கிளம்பியாச்சு, இனி போக வேண்டியதான். எப்படியோ அங்கே போகாமல் இருக்கவும் முடியாது. என்ன பண்ணுறது, போய் தான் ஆகணும்.
ஆதி அந்தமும் மறந்து உன் அருகில் கரைந்து நான் போனேன். ஆண்கள் வெட்கப்படும் தருணம் உன்னை
கிளம்பிட்டியா?
ம்.
போயே ஆகணுமா?
என்ன பண்ணுறது சூர்யா சார், போய் தானே ஆகணும்.
ம். காயத்ரி, பத்திரமா இரு என்ன.
சரிங்க சார்.
எதுனாலும் எனக்கு கால் பண்ணு காயத்ரி. கால் பண்ணாம மட்டும் இருக்காத. முடிஞ்ச அளவுக்கு எப்படியாவது ஆஃபீஸ் வந்துரு. சரியான டைம்க்கு சாப்பிடு.
ம், சரிங்க சார். சார், எனக்கு ஒன்று தெரிஞ்சுக்கணும்.
என்னது?
உங்களுக்கு என்னை பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும் சார். அப்படி இருக்க பட்சத்தில் ஏன் சார் இப்படி அக்கறையாக கேட்குறீங்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை காயத்ரி, நீ கிளம்பு, டைம் ஆச்சு.
சார், நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை சார். நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்காமே இருந்துக்கலாம். ஏன் சார் உங்கள் மனசில் ஒரு பொண்ணை வச்சுட்டு என் கழுத்தில் தாலி கட்டுறீங்க? அதுக்கு அந்த பொண்ணவே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம்ல சார். நீங்கள் கல்யாணம் பண்ணால் அது என்ன மட்டும் இல்லை, உங்களையோ அந்த பொண்ணையும் சேர்ந்து தான் பாதிக்கும். எனக்கு தெரியும் சார், அப்போவே உங்களுக்கு வேற ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு. அந்த பொண்ணை மனசில் வச்சுட்டு எனக்கு தாலி கட்டிட்டு என் கூட உங்களால் நிம்மதியாக வாழ முடியுமா சார்? எனக்கு தெரியும் சார் உங்களுக்கு அந்த பொண்ணு தான் வேணும்னு. நீங்கள் இப்போ சொன்னாலும் சரி, இல்லை என் கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி சொன்னாலும் சரி, என் கழுத்தில் இப்போ இருக்க இந்த தாலியை கழட்டி நான் உங்ககிட்ட கொடுத்துருவேன் சார். நீங்கள் என்கிட்ட உங்கள் அப்பா அம்மா அண்ணா முன்னாடி நல்லா பேசணுன்னு நல்லா நடிச்சிங்க சார்.
இல்லை, அது வந்து
ஒருத்தவங்க நடிக்கிறதுக்கும் உண்மையாக இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது சார். இது கூடயுமா சார் எனக்கு தெரியாது? நேத்தா இருக்கட்டும், இல்லை நான் கல்யாணம் பண்ணி வந்த நாள்ல இருந்து நீங்கள் எல்லாத்து முன்னாடியும் நல்லாவே நடிச்சீங்க சார். இப்போ வரைக்கும் வெளியே இருக்கவங்க நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க சார். இந்த டைமில் நீங்கள் நல்லா யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கள் சார். இல்லை எங்கள் அப்பா அம்மாக்காக உன்னை நான் கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை சார். நான் கண்ணை மூடிட்டு கழுத்தை நீட்டுவேன் சார். கல்யாணம் பண்ணிக்கலாம் சார், அது எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம ஒரு நடிப்பான வாழ்க்கையை தான் வாழ்கிறோம்னு அவங்களுக்கு தெரியும் போது நீங்கள் என்ன சார் சொல்லுவீங்க? உங்கள் அப்பா அம்மாவை எப்படி சார் ஃபேஸ் பண்ணுவீங்க? நல்லா யோசிங்க சார். நான் இப்போ உங்களை விட்டு போகணுங்கிறதுக்காக பேசல சார். ஒருத்தவங்களுக்கு அங்கே இடமே இல்லைனாலும் பிடிக்காம அங்கே அவங்கள வைக்க முடியாதுல்ல சார். நான் இவ்வளோ பேசியும் உங்களோட பதில் என்ன தெரியுமா சார்? வெறும் மௌனம் சார்.
சாரி காயத்ரி, உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்.
எனக்கு இதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை சார். சின்ன வயசுலேருந்தே நான் பார்க்காத கஷ்டமா ரொம்ப ரொம்ப நிறைய அடிலாம் வாங்கிட்டேன் சார். இது எனக்கு ஒன்றுமே பெருசாக தெரியல சார். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை சார், நான் உங்களை உண்மையாக மனசார நேசிச்சது.
ஆனால் எந்த கஷ்டத்துலையும் மனசுடைஞ்சு போய் ஒரு முடிவு எடுத்ததே இல்லை சார். ரொம்ப நாள் உங்களை மனசில் சுமந்தேன். இப்போ கொஞ்ச நாள் நீங்கள் கட்டின தாலியை என் கழுத்தில் சுமந்தேன். இனி வாழ்க்கை ஃபுல்லாக உங்களை என் மனசில் சுமந்துட்டே வாழ்ந்துருவேன் சார். பிடிச்சவங்களுக்கு ஒன்று செய்கிறதே அது அவங்களுக்கு பிடிச்சதை அமைக்கிறது தான் சார். அந்த வகையில் நான் ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணு சார். உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்தனாலே காதலுக்கு கொடுக்குற மரியாதையும் என் காதலில் நான் ஜெயிச்சிட்டேன் சார். இந்த உலகத்தில் எல்லா பொண்ணுங்களுமே தப்பான பொண்ணுங்க இல்லை சார். அதே சமயம் நிறைய பொண்ணுங்க ட்ரூவாகவும் லவ் பண்ணுவாங்க சார். ஆனால் அந்த ட்ரூவாக லவ் பண்ணுற அத்தனை பொண்ணுங்க வாழ்க்கையிலையோ அவங்க நினச்சது நடக்குமான்னா அது இல்லை சார். ஒரு சில பொண்ணுங்களுக்கு தான் அவங்க மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையும் சார். நீங்கள் அன்னைக்கு உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லும்போது எல்லா பொண்ணுங்களுமே ஃபேக் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, நீங்கள் ஒரு விஷயம் தப்பாக புரிஞ்சிருக்கீங்க சார். பாய்ஸ் நீங்கள் பொண்ணுங்க பின்னாடி சுற்றி ப்ரப்போஸ் பண்ணாலும் ஏன் பொண்ணுங்க சீக்கிரமாக அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? பாய்ஸ் நீங்கள் ஒரு முடிவெடுத்தா ஈஸியாக எடுத்துருவீங்க. ஆனால் கேர்ள்ஸ் எங்களால் அப்படி எடுக்க முடியாது சார். ஏன்னா கேர்ள்ஸுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இல்லை சார், உலகமே ப்ராப்ளம் தான். உங்களுக்கு இந்த பொண்ணு இல்லைனா அந்த பொண்ணு, அந்த பொண்ணு இல்லைனா வேற பொண்ணு நீங்கள் இருந்துருவீங்க சார். ஆனால் கேர்ள்ஸ் ஒருத்தவங்களை நினச்சாங்கன்னா அவங்க மட்டுமே தான் வாழ்க்கைன்னு வாழ்வாங்க சார். நான் பாய்ஸ் எல்லாரையும் தப்புன்னு சொல்லலை சார். ஏன்னா கேர்ள்ஸோட மனசை புரிஞ்சு நடந்துக்கிறவங்க நிறைய ஆம்பளைங்க இந்த உலகத்தில் இருக்காங்க சார். அவங்களுக்குலாம் பொண்ணுங்களை கஷ்டப்படுத்தவே தெரியாது சார். கேர்ள்ஸ் எல்லாரும் மனசளவில் வீக்கானவங்க இல்லை சார். எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்தை வெளிக்காட்டாமல் அந்த குடும்பத்துக்காக நிற்பாங்க சார். இதை விடவா சார் கேர்ள்ஸோட மன வலிமை வேணும்? 1000 பொண்ணில் ஒரு பொண்ணு தப்பு பண்ணால் மீதி இருக்க 999 பொண்ணுங்களையும் தப்புன்னு சொல்ல முடியாது சார். சார், என்றைக்குமே ஒரு பொண்ணோட வலி ஒரு ஆணுக்கு புரியாது சார். அந்த பொண்ணை எவ்வளோதான் பாசத்தை கொடுத்து கட்டி போட்டாலும் அந்த பொண்ணோட மனசுக்குள்ளே இருக்க வலி அது அந்த பொண்ணுக்கு மட்டும் தான் சார் தெரியும். எந்த பொண்ணுமே நான் இப்படி தான் வாழணும் அப்படிங்கிறத டக்குன்னு யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க சார். ஆனால் ஒரு பொண்ணுக்கு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு 1000 தாட்டி யோசிக்கணும் சார். ஏன்னா அவங்க ஒரு முடிவில் உள்ளே வந்துட்டாங்கன்னா அதுலேருந்து அவங்களால வெளியே போக முடியாது சார். அதே சமயம் பாய்ஸும் அப்படிதான் சார். சில ஏமாத்துற பொண்ணுங்களை நம்பி ஏமாந்துருவாங்க. இந்த உலகத்தில் யாருக்குமே எதுவுமே நிரந்தரம் இல்லை சார். இப்போ கூட நீங்கள் எனக்கு நிரந்தரமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது சார். ரெண்டுத்துக்கும் நடுவில் நிற்கிறேன் சார். பொண்ணுங்களுக்குன்னு ஒரு சுய மரியாதை இருக்குல்ல சார். ப்ளீஸ் சார், நல்லா யோசிச்சு ஒரு முடிவு எடுத்துட்டு அப்புறமா வந்து கல்யாணத்துக்கு தேதி குறிங்க சார். இல்லை கல்யாணம் வேண்டானாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை சார். இவ்வளோ நாள் உங்களை மனசில் சுமந்துட்டு வாழ்ந்துட்டேன். இதுக்கப்புறம் இருக்க போகிற வாழ்க்கையும் அப்படியே வாழ்ந்துருவேன் சார். உங்களை மனசில் சுமக்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சதே போதும் சார். மேலேருந்து அப்பா அம்மா என்னை பார்த்துப்பாங்க சார். அதையும் விட என்னை நானே பார்த்துப்பேன் சார். உங்களோட அக்கறைக்கும் இவ்வளோ நாள் நான் இங்கே இருந்ததுக்கு இடம் கொடுத்ததுக்கும் ரொம்ப thanks sir. வரேன் சார்.
நீ சொன்ன மாதிரி இந்த உலகத்துல நிறைய பொண்ணுங்களும் உண்மையா இருப்பாங்க தான். அதே மாதிரி சில பொண்ணுங்க ஃபேக்காகவும் இருப்பாங்க. ஒரு ஃபேக்கான பொண்ணுகிட்ட மாட்டிக்கிட்டு நான் பட்ட அவஸ்தை எனக்கு தான் தெரியும். நீ பேசினதெல்லாம் நான் தப்புன்னு சொல்லவே இல்லை காயத்ரி, எல்லாமே உண்மைதான். எனக்கும் பொண்ணுங்களை மதிக்க கற்றுக் கொடுத்து தான் எங்கள் அப்பா அம்மா என்னை வளர்த்துருக்காங்க. அன்னைக்கு நான் அவசரப்பட்டு எங்கள் அம்மா பேச்சை கேட்டு உன் கழுத்துல தாலி கட்டினதுக்கு என்னை மன்னிச்சிரு காயத்ரி. நான் தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் நான் பண்ண தப்பே எனக்கு புரிஞ்சுது. என்னை மன்னிப்பியா காயத்ரி? என்னால கவிதாவை மறக்க முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரியல. ஆனா நீ ரொம்ப நல்ல பொண்ணு காயத்ரி. என்னால உன் வாழ்க்கை கெட்டு போகக்கூடாது. வெளியே எல்லாத்துக்கு முன்னாடி நான் நடிச்சாலும் உன்கிட்ட உன்னை ஏமாத்துறமேன்னு உள்ளுக்குள்ள ஃபீல் பண்ணது எனக்கு மட்டும்தான் தெரியும் காயத்ரி. ஒவ்வொரு நாளும் உன்னை ஏமாத்தி நான் பொய்யா பேசுறேங்கிறத என்னால ஏத்துக்கவே முடியல காயத்ரி. என் விதியை பாத்தியா? ஃபேக்கா இருக்க பொண்ணுகிட்ட உண்மையா பேசினேன், உண்மையா இருக்க உன்கிட்ட ஃபேக்கா நடிக்கிறேன். இதுதான் காயத்ரி என் நிலைமை. இவங்க சொல்ற மாதிரி இப்ப கல்யாணம் பண்ணாலும் நான் ஃபேக்கா தான் காயத்ரி இருப்பேன். எனக்கு கொஞ்சம் டைம் தருவியா? கவிதாவை மறக்க ட்ரை பண்றேன். அது வரைக்கும் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பியா?
கண்டிப்பாக சார், நான் உங்களுக்காக வெயிட் பண்ணுவேன். I love you sir. நீங்கள் வர வரைக்கும் எவ்வளோ நாள் ஆனாலும் சரி சார், நான் வெயிட் பண்ணுவேன் சார். வரேன் சார்.
என்னத்தான் உன்னை எண்ணித்தான் உடல் மென்னத்தான் வேதனை பின்னத்தான் சொல்லித்தான் நெஞ்சை கிள்ளித்தான் என்னை ஸ்வர்க்கத்தில் தேவனும் சோதித்தான். மோகம்தான் சிந்தும் தேகம்தான் தாகத்தில் நான் நிற்க ஆனந்தம்தான். இந்த மான் உந்தன் சொந்தமான்.